I want to ask you a question.
நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன்.
There is something which we will never get again.
மீண்டுமாய் நமக்கு ஒன்று கிடைக்கப் போவதில்லை. மீண்டுமாய்
For example, if you're sick and you lose your health, you can get the health back again.
உதாரணமாக உங்களுக்கு ஒரு வியாதி வந்துவிட்டது, மீண்டுமாய் நீங்கள் அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
If you lose money, you can work hard and get money again.
பணத்தை இழந்து விட்டால் மீண்டுமாய் கஷ்டப்பட்டு வேலை செய்து இழந்த பணத்தை நாம் பெற்றுவிடலாம்.
But there is something if we lose, we won't get it again.
ஆனால் வேறு ஒன்று இருக்கிறது, அதை இழந்து விட்டால் மீண்டுமாய் கிடைப்பது அது கஷ்டம், கடினம்.
Can you guess what it is?
அது என்ன என்று உங்களால் யூகிக்க முடிகிறதா?
Time. Very good.
Time, நேரம்.
So I was thinking, all of you young people who are sitting here,
ஆகவே இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய எல்லா வாலிபர்களும்
you won't get your youth again.
மீண்டுமாய் உங்களுக்கு இந்த வாலிபம் கிடைக்காது.
Like we both sitting here, we wish
இங்கே நாங்கள் இருவரும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்.
we could be young like you.
உங்களைப் போல நாங்கள் மீண்டுமாய் வாலிபர்களாகுவதற்கு எங்களுக்கு ஆசைதான்.
But that will never happen.
ஆனால் அது ஒரு காலம் நடக்காது.
But God has given you that wonderful gift now.
ஆனால் தேவன் இந்த வாலிபம் என்கிற அற்புதமான ஒரு வரத்தை இப்பொழுது உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
Don't lose that, because you may never get it again.
அதை இழந்து விட வேண்டாம். ஏனென்றால் மீண்டுமாய் உங்களுக்கு இது கிடைக்காது.
This is the time, as we heard, to study God's word.
இந்த பருவம் வாலிப பருவம், தேவனுடைய வார்த்தையை நன்றாக படிக்கக்கூடிய பருவம்.
Many people, when they get old, they never feel like reading the Bible.
அநேகர் வயது சென்ற பிறகு வேதத்தை வாசிக்க வேண்டுமே என்று அவர்களுக்கு தோன்றுவதில்லை.
Or they have to wear glasses and they get headache when they try to read the Bible.
அல்லது பைபிள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்ணாடியை தேட வேண்டியிருக்கிறது. கண்ணாடியை போட்டால் தலைவலி வருகிறது.
Once I was telling one old grandfather about reading the Bible, starting to read the Bible.
ஒரு வயதான பாட்டியம்மா வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களை பார்த்து நான் சொன்னேன்,
So I said, try to read the Bible.
நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்கள்,
Then he said, this book, this big book, when will I ever finish reading that book?
ஐயோ இந்த புத்தகம் பெருசா இருக்கே, இதை நான் எப்பதான் படிச்சு முடிக்க போறேனோ என்று சொன்னார்கள்.
That is the way he took it.
அப்படித்தான் அவர்கள் அதை எண்ணினார்கள்.
But you know, it's not like that.
ஆனால் அப்படி அல்ல.
I accepted the Lord when I was about 13 years old.
நான் 13 வயதாக இருக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்.
I'm so glad I accepted the Lord when I was in school.
நான் பள்ளியிலே இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுபடினாலே நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
Because if it was in college, life would have been difficult for me.
கல்லூரிக்கு நான் போயிருந்தால் கல்லூரி வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருந்திருக்கும்.
But in school, the Lord spoke to me
ஆனால் ஸ்கூலில் இருக்கும் பொழுதே ஆண்டவர் என்னோடு கூட பேசினார்.
and I gave my heart to Jesus.
என்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு இயேசுவுக்கு கொடுத்தேன்.
And from that time, God gave me such a desire for God's word.
அந்த நாட்களிலிருந்தே தேவனுடைய வார்த்தை அதிகமாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையை கொடுத்தார்.
I try to memorize some verses.
சில வசனங்களை மனப்பாடம் செய்து கொள்வேன்.
And even now, those verses come to my mind.
இப்பொழுதும் கூட அன்று படித்து மனப்பாடம் பண்ணின வசனங்கள் என்னுடைய நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது.
When I face some problem, I know there is some verse like that, and I get comfort from that.
ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுது, ஓஹோ இப்படி ஒரு வசனம் இருக்கிறது அல்லவா என்று அது என்னுடைய நினைவுக்கு வந்து எனக்கு அது ஆறுதலாக இருக்கிறது.
Then I search and I say, yes, this is what that word is.
நான் அங்கேயும் தேடி பார்த்தா அந்த வசனம் அங்கே இருக்கிறது.
And when I went to college also, a lot of my friends, they were wasting their time.
நான் கல்லூரிக்கு சென்ற பொழுதும் கூட என்னுடைய அநேக நண்பர்கள், தோழிகள் தங்களுடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருந்தார்கள்.
They used to go for movies and sit and talk, useless things.
படத்துக்கு போவாங்க, உட்கார்ந்து தேவையில்லாத காரியங்களை வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
But God showed me from that young age that I must spend my time usefully for Him.
அந்த இளம் பிராயத்திலேயே நான் ஆண்டவருக்காக நேரத்தை பிரயோஜனமாய் செலவு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்.
Some girls in the hostel would come and ask me some questions.
ஹாஸ்டலில் விடுதியிலிருந்து சில பெண்கள் வந்து என்னிடத்தில் சில கேள்வி கேட்பார்கள்.
I still remember when I was doing PUC, one girl came and asked me this question.
இப்பொழுது இருக்கக்கூடிய +2 போல அந்த பியூசி படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு பெண் இடத்துல வந்து ஒரு கேள்வியை கேட்டாள்.
She said, there is written in the Bible about palmistry.
கைரேகை பார்க்கறத பற்றி பைபிள் எழுதியிருக்கான்னு கேட்டாங்க.
I said, where is it written?
எழுதியிருக்குன்னு சொன்னாங்க. நான் எங்கே எழுதியிருக்கேன்னு நான் கேட்டேன்.
Then she showed me one verse in Isaiah which says, I have drawn you in the palm of my hand.
உன்னை என்னுடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் என்று ஏசாயாவிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து அந்த பெண் எனக்கு காண்பித்தார்கள்.
So I thought how easy people can deceive us if we don't know the Bible.
ஆகவே நம்ம வேதத்தை நம்ம நன்றாக அறியாதிருந்தால் எவ்வளவு எளிதாய் நம்மை வந்து ஏமாற்றி விடுவார்கள்.
They can make us believe all kind of wrong things.
எல்லா விதமான தவறான காரியங்களும் வேதத்தில் இருக்கிறது போல சொல்லி நம்மை நம்ப வைத்து விடுவார்கள்.
Then I read that verse and I said, it is the opposite.
நான் அந்த வசனத்தை வாசித்த பொழுது அவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் சொன்னதற்கு நேர் எதிராக இருக்கிறது.
God has written us in His hand.
தேவன் நம்மை அவருடைய கரத்தில் எழுதியிருக்கிறார் என்று சொன்னேன்.
So we are safe in His hand.
ஆகவே அவர் தம்முடைய கரத்திலே நாம் இருக்கிறோம்.
So just like we heard, we can be saved from lot of wrong things if we know God's word.
ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தையை அறிந்திருந்தால் எவ்வளவோ தவறான காரியங்களிலிருந்து நம்மை மீட்டு காப்பாற்றிக் கொள்ளலாம்.
So many young people come and ask, is it wrong to do this? Is it right to do this?
அநேக வாலிபர்கள் வந்து கேட்கிறார்கள், இப்படி செய்வது சரியா தப்பா, இப்படி செய்தால் நல்லதா என்று கேட்கிறார்கள்.
If you read the Bible, you don't have to ask anybody. You'll find the answer in God's word.
நீங்கள் யாரையுமே கேட்க தேவையில்லை. வேத வசனத்தை நீங்கள் வாசித்து கற்று அறிந்தாலே நீங்களே அதனுடைய பதிலை கண்டுபிடித்து விடலாம்.
And God's Holy Spirit will speak to you in your heart.
தேவனுடைய சத்தமானது உங்கள் உள்ளத்திலே பேசும், தொனிக்கும்.
Yes.
So first of all, give your life completely to Jesus in this young age.
ஆகவே இந்த வாலிப பருவத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாய் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள்.
And say, Lord, I am putting myself on the altar.
ஆண்டவரே, நான் என்னை பலிபீடத்திலே வைக்கிறேன்.
You take my whole body.
என்னுடைய முழு சரீரத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆண்டவரே.
I don't want to live even one part for myself.
ஆண்டவரே, இந்த சரீரத்தில் ஒரு பகுதியை கூட எனக்காக வைத்துக் கொள்ள விரும்பவில்லை.
And some practical advice I can give,
நான் உங்களுக்கு சில நடைமுறை ஆலோசனை சொல்லுகிறேன்,
especially for young girls.
குறிப்பாக வாலிப வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு.
Don't waste your time watching all the things which the worldly people are watching,
வயதானவர்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து வீணாக்க வேண்டாம் உங்கள் காலத்தை.
like the TV programs and the movies.
டிவியில் வரக்கூடிய சீரியல், அங்கே வரக்கூடிய சினிமா படம் எல்லாம் பார்த்து பார்த்து நேரத்தை வீணாக்க வேண்டாம்.
They will stay in your mind and become like a disease. You'll be addicted to it.
அப்படி நீங்கள் பார்த்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த காட்சிகள் எல்லாம் உங்கள் மனதிலே தங்கிவிடும். மீண்டும் மீண்டுமாய் பார்க்க உங்களை தூண்டி அதற்கு நீங்கள் அடிமைகளாக விடுவீர்கள்.
You'll begin in a small way, but afterwards you won't be able to stop it.
சின்ன வழியில நீங்கள் ஆரம்பித்தாலும் அதற்கு பிறகு அதை நிறுத்துவது என்பது கூடாத காரியமாய் போய்விடும்.
You say, Lord, take away that desire. Instead, you give me a desire for you.
ஆண்டவரே, எனக்கு அந்த சீரியல் சினிமா பார்க்கணுன்ற ஆசையை எடுத்து போட்டுருங்க ஆண்டவரே, அதற்கு பதிலாக உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல ஆசை எனக்கு உள்ளத்தை தாங்கான்னு கேளுங்க.
And talk to God.
தேவனிடத்திலே பேசுங்கள்.
Even if whenever you find time when you're alone, you talk to God like you talk to a friend or to your parent.
உங்களுடைய பெற்றோரிடத்திலே, உங்களுடைய நண்பனிடத்திலே, தோழியிடத்திலே பேசுவது போல எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறது அப்பெல்லாம் நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள் தேவனிடத்திலே.
That is the meaning of prayer. Prayer is not something like you have to learn to do. You can start talking few, few sentences to God.
சிறு சிறு வாக்கியங்களை தேவனிடத்திலே பேசுவதுதான் ஜெபம். ஜெபம் என்பது நீங்கள் ஏதாவது கற்று அறிந்தால்தான், படித்தால்தான் ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் அர்த்தம் அல்ல.
And one more practical thing I want to say, lot of us girls, we like to go on studying.
இன்னும் ஒரு நடைமுறை காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அநேக வாலிப பருவத்தில் இருக்கிற பெண்கள் படித்துக்கொண்டே போக வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
But do some practical thing in your home also.
எப்போதும் வீட்டில் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் அம்மாவுக்கு சில நடைமுறையில் சில உதவிகளை செய்யுங்கள்.
This is the chance you can get to help your mommies.
உங்களுடைய அம்மாமார்களுக்கு உதவி செய்வதற்கு இப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தருணம்.
Do all the things which you can, even which your servant is doing, you try to do that. It will help.
உங்கள் வீட்டில் வேலைக்கார பெண் இருந்து செய்தாலும் கூட நீங்கள் அதோடு கூட சேர்ந்து நீங்களும் உங்களுடைய பங்கை நீங்கள் செய்யுங்கள்.
That will help you in your future life.
அது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும்.
So a lot of older women come and tell me they have pain here, pain there.
வயசான பாட்டிமார்கள்லாம் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சிகிச்சை கொடுக்கும்பொழுது எனக்கு இங்கே வலிக்குது, கை வலிக்குது, எனக்கு இங்கே வலிக்குதுன்னு சொல்கிறாங்க.
And some middle-aged young mothers also come and tell me like that.
நடுத்தர வயதில் உள்ள தாய்மார்களும் கூட வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு.
I can say if you, from young age, you get into the habit of doing household work, you won't have those aches and pains.
சிறு வயதிலிருந்தே நீங்கள் நல்ல வீட்டு வேலையெல்லாம் செய்ய பழகிட்டீங்கன்னா நீங்கள் நடுத்தர வயதான என்ன, முதிர் வயதான அந்த வலியெல்லாம் வராது.
Otherwise, when you touch water, you'll catch a cold.
இல்லாவிட்டா தண்ணியை போய் தொட்டாலே போதும் சளி பிடிச்சிக்கும்.
If you Have a bath at the wrong time, you'll get sick.
தவறான நேரத்தில் குளிச்சுட்டா உடனே ஜுரம் வந்துடுது.
So get used to a tough life.
ஆகவே கடினமான வாழ்க்கையை பயிற்றுவித்துக் கொள்ளுங்கள்.
We need young sisters and brothers in the church
நமக்கு சபைக்கு இளம் வாலிப சகோதரிகள், இளம் வாலிப சகோதரர்கள் தேவை.
and good families,
நல்ல குடும்பங்கள் சபைக்கு தேவை.
and God will use you to be a blessing in the church.
சபையிலே நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு தேவன் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார்.
Thinking when my wife is asking, what is it you cannot get again?
மீண்டுமாய் உங்களுக்கு கிடைக்காதது எது என்று ஒரு கேள்வியை கேட்டார்களே என்னுடைய துணைவியார். அப்போது நான் எண்ணிக்கொண்டிருந்தேன்.
Shall I tell you something?
நான் ஒன்று சொல்லட்டுமா?
Hair.
முடி
If you lose it once, <laughs> you won't get it again. <laughs>
முடி போயிடுச்சுன்னா திருப்பி கிடைக்காது.
I don't know, nowadays there may be new techniques where they transplant from here and all, but you won't get the same hair again, that is for sure.
ஆனால் இப்பொழுது நவீன சிகிச்சைலாம் வந்துருச்சு. முடியை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது போல் முடியை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்க.
Now, I want to tell you something.
நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
When I was about 14 years old,
எனக்கு 14 வயசாக இருக்கும் பொழுது
I had so much hair on my head, you wouldn't believe it today.
எனக்கு அவ்வளோ முடி இருந்துச்சு. நீங்கள் அதை பார்த்தா நம்பவே மாட்டீங்க.
I've seen those photographs. I say, I had so much hair on my head.
அந்த ஃபோட்டோலாம் இன்னும் வீட்டில் வச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
And I used to spend so much time putting oil and combing it and making it look very nice and all that.
நான் முடியெல்லாம் தலை எண்ணெயை போட்டு அதை போட்டு இதை போட்டு நல்லா இப்படி சீவி அப்படி வளைச்சி கிளச்சி சீவி அப்படி நேரம் செலவு செய்வேன்.
Now <laughs> I don't have to waste my time <laughs> like that.
இப்பொழுது நான் அந்த நேரத்தை எல்லாம் இதில் வீணாக்கவில்லை.
But see, all of you got a lot of hair.
உங்கள் நிறைய பேருக்கு தலையில் நல்லா முடி இருக்கு.
See how much time you spend in front of the mirror and all that to make sure it looks so nice, and because you want to look nice with your hair.
கண்ணாடி முன்னாடி நின்று எவ்வளோ நேரம் நீங்கள் அப்படி இப்படி சீவி அப்படி சீவி நேரம் செலவு செய்றீங்க. ஏன்னா உங்கள் தலையில் முடியோடு கூட நல்லா காட்சி அளிக்கணும்னு விரும்புறீங்க.
It's not only girls, even boys.
நான் சொல்றது பெண் பிள்ளைகள் மட்டுமல்ல, பையன்களும் சரி.
So from that, whenever you say, here's something which while I have it, let me comb it.
எனக்கு முடி இருக்கும் பொழுதே நான் நன்றாக சீவி கொள்ளட்டும் என்று சொல்லி சீவி கொண்டிருக்கிறீர்கள்.
Maybe one day, like Brother Zach, I may lose all my <laughs> hair. Then I won't have.
ஒரு நாளிலே சகோதரர் ஜாக் போல எனக்கு முடியெல்லாம் போய்விடும்.
So while I have it, let me comb it properly.
ஆனால்
And
எனக்கு இருக்கும் பொழுதே நன்றாக சீவி பாதுகாக்கட்டும்.
like that, you must say,
அதுபோல நீங்கள் சொல்ல வேண்டும்.
when I have time, let me use it properly.
எனக்கு நேரம் இருக்கும் பொழுதே அதை ஒழுங்காக நான் பயன்படுத்த வேண்டும்.
So the reason why I put it like that is,
ஏன் நான் இப்படி சொல்கிறேன் என்றால், இன்றிலிருந்து
from today onwards, Every time you comb your hair in front of the mirror,
ஒவ்வொரு முறையும் நீங்கள் கண்ணாடிக்கு முன்பாக நின்று தலை சீவும் பொழுது
you're going to remember a message Brother Zach gave about hair and time.
சகோதரர் ஜாக் அவர்கள் நேரத்தை குறித்தும் முடியை குறித்தும் சொன்ன செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது என்று சொல்லிக்கொண்டே சீவ வேண்டும்.
Now I'm spending about 5-10 minutes to comb my hair.
5-10 நிமிஷங்கள் தலை சீவுவதில் இப்பொழுது செலவு செய்து கொண்டிருக்கிறேன்.
Let me spend at least 5-10 minutes to read the Word of God.
குறைந்தது 5 அல்லது 10 நிமிஷமாவது தேவனுடைய வார்த்தையை வாசிக்க நான் செலவு செய்யட்டும்.
One day I may lose my hair.
ஒரு நாளிலே என்னுடைய முடியை இழந்து விடலாம்.
Now, you girls won't lose your hair, I know that.
பெண் பிள்ளைகள் உங்கள் முடியை உங்களை நீங்கள் இழக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும்.
But one day your hair will become white, and then you
ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், ஒரு நாளை உங்கள் முடியெல்லாம் நரைத்துவிடும், வெள்ளையாகிவிடும்.
will try to make it black in so many ways. <laughs>
டையெல்லாம் அடித்து எப்படியாவது கருப்பாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் முயற்சி செய்வீர்கள்.
But the point I'm trying to say is that you spend so much time to take care of your hair, to comb it properly.
நான் சொல்லுகிற குறிப்பு என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய தலையை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சிகை அலங்காரம் செய்கிறீர்கள்.
Why not spend the same amount of time also to read the Word of God?
அதே நேரத்தையும் ஏன் நீங்கள் தேவனுடைய வார்த்தையும் படிப்பதற்கு செலவு செய்யக்கூடாது?
So the reason I'm saying that is so that every time you stand in front of the mirror from now onwards,
நான் இதை சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், ஒவ்வொரு முறையும் கண்ணாடிக்கு முன்பாக நீங்கள் நிற்கும் பொழுது,
as you comb your hair,
உங்களுடைய தலைமுடியை வாரிக்கொள்ளும் பொழுது நல்லதுதான்.
which is good, you're going to remember, I remember what Brother Zach told me. I've got to read the Word of God today.
ஆம், சகோதரர் ஜாக் அவர்கள் சொன்னது எனக்கு ஞாபகம் வருகிறதே, இப்பொழுது நான் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும்,
I want to read God's Word.
நான் தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும்.
Now, I spent 10 minutes fixing my hair.
இப்பொழுது 10 நிமிஷமாக நான் தலை சீவிக் கொண்டே இருக்கிறேன்.
I must at least spend 10 minutes reading God's Word.
குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது தேவனுடைய வார்த்தையை படிப்பதற்கு செலவு செய்ய வேண்டும்.
You know, we need something to remind us.
நம்மை ஞாபகம் ஊட்டுவதற்கு, நினைவூட்டுவதற்கு ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது.
Something we do every day.
சில நாட்கள் எல்லா நாட்களிலுமே செய்கிற ஏதோ ஒரு காரியம்.
And one of the things all of you do every day is comb your hair.
நீங்கள் எல்லாருமே தினந்தோறும் தவறாமல் செய்யக்கூடிய ஒரு காரியம் உங்களுடைய தலையை சீவுவது.
I'll tell you, even I comb my hair,
நான் சொல்லுகிறேன், நானும் என்னுடைய முடியை சீவுகிறேன், சிகை அலங்காரம் செய்கிறேன்.
because otherwise it'll be flying all over.
எல்லா இடத்துலையும் என்னுடைய முடி பறந்து கொண்டே இருக்கும்.
I take great care for my hair.
என்னுடைய முடியை நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்.
And people say, why?
ஏன் என்று கேட்கிறார்கள்.
I say, those who have very little money, they have to be very careful <laughs> with that money. <laughs>
கொஞ்சம் பணம் வச்சிருக்கவங்க அந்த பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கொள்வாங்க.
Those who have plenty of money, they can just be careless about it.
நிறைய பணம் வச்சிருக்கவங்க அதை குறித்து கவனக்குறைவா இருக்கலாம்.
So it's like that. <laughs> So when you comb your hair, remember that I want to remember now that I have to read God's word also every day.
அதுபோல நானும் ஆகவே உங்களுடைய தலையை வாரும் பொழுது, சீவும் பொழுது நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நான் தேவனுடைய வார்த்தையும் நான் படிக்க வேண்டும்.
And that is more important.
அது மிகவும் அதிக முக்கியம்.
And it'll help you tremendously in your life.
அது உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக உதவி செய்யும்.
And remember what I said about keeping your conscience clear.
உங்கள் மனசாட்சியை தூய்மையாக வைத்துக் கொள்கிற காரியத்தை நான் சொன்னேனே,
As soon as you find a conviction, something you did wrong,
எப்பொழுதெல்லாம் நீங்கள் செய்த ஏதாவது ஒரு தவறு உங்கள் மனசாட்சியை உணர்த்தின உடனே, ஆண்டவரே
you say, Lord, I'm sorry for what I did.
நான் செய்தது சரியல்ல ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே,
Please forgive me. And then remember the promise, He will not remember your sins anymore.
உங்களுடைய பாவங்களை நீ நினையாமல் இருப்பேன் என்று சொல்கிற வாக்குத்தத்தத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
And when the devil accuses you, you did that, that time, that time, that time.
ஏய், நீ அந்த நேரத்தில் இதை செய்த அதை செய்த அல்லவா என்று சொல்லி பிசாசை நினைவூட்டும் பொழுது,
You say, Satan, the blood of Jesus has cleansed me from all my sin.
இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் என்னுடைய எல்லா பாவங்களும் என்னை சுத்திகரித்திருக்கிறது என்று சொல்லுங்கள்.
And you cannot condemn me anymore.
இனிமேலும் நீ என்னை குற்ற உணர்வை கொண்டு வர முடியாது.
Otherwise, Satan will discourage you.
இல்லாவிட்டால் சாத்தான் உங்களை சோர்வடைய செய்வான்.
You must not allow Satan to discourage you.
சாத்தான் உங்களை சோர்வடைய ஒரு காலம் அனுமதிக்க கூடாது.
You must not allow Satan to make you condemn yourself.
உங்களை நீங்களே குற்றப்படுத்திக் கொண்டே இருக்க முடியாது. சாத்தானுக்கு அனுமதிக்க கூடாது.
So please remember that.
ஆகவே இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
God will not remember your sins against you anymore.
தேவன் இனியும் உங்கள் பாவங்களை நினையாதிருப்பார்.
Keep that in mind, and I believe you can overcome Satan even as a young person.
இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாலிபராக இருக்கும் பொழுதே நீங்கள் சாத்தானை மேற்கொள்ள முடியும்.
So let's bow our heads in prayer.
நாம் நம்முடைய தலைகளை வணங்கி நாம் ஜெபிப்போம்.
Let's all bow our heads in prayer and think about what
நாம் தலைகளை வணங்கி நாம் கேட்ட காரியங்களை நினைவுபடுத்தி பார்ப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
we bow before you.
உமக்கு முன்பாக நாங்கள் தலை வணங்குகிறோம்.
We want all these young people to be wholehearted disciples of Jesus.
ஆண்டவரே, இந்த எல்லா வாலிபர்களும் ஆண்டவரே முழு இதயமுள்ளவர்களாய் மாற வேண்டுமே ஆண்டவரே.
Please help them to remember the things they have heard today.
இன்றைக்கு கேட்ட காரியங்களை ஆண்டவரே அவர் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது அவர்களுக்கு உதவி செய்யும்.
Help us all to honor your word
எல்லாருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கனமண்ண உதவி செய்யும்
and to remember that you are faithful to forgive us and cleanse us and not to remember our sins against us.
ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை சுத்திகரிப்பதற்கும் மன்னிப்பதற்கும் அதை இனிமேல் நினையாமல் இருப்பதற்கும் நீர் கிருபையுள்ளவர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.